அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்மளை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகாவில் இருக்குது. காரியாபட்டி நான்கு வழிச்சாலையிலிருந்து தோராயமாக ஒரு இருபதாவது கிலோமீட்டரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இதுக்கு சர்வீஸ் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு ஒரு நாலாவது கிலோமீட்டரில் சாரி அஞ்சாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு முன்னாடி ஃபிஃப்டீன் ஃபீட் தார் ரோடு. ஸோ இதுக்கு பாதைகளை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு அருமையான நிலம். இது மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஏழரை ஏக்கர். நல்ல அழகான செம்மண் கொண்ட ரொம்ப பிரமாதமான நிலம். இந்த நிலத்தை சுற்றிலும் கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் இருக்குது, போர் இருக்குது, லேபர்ஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஏற்கனவே இதை ஒரு தோட்டமாக ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்த லேண்ட் அது. தற்போதைக்கு அது ப்ளைனாக தான் இருக்குது, மெயின்டெனன்ஸ் இல்லை. இந்த நிலத்தை கையெழுத்துன்னு டாக்குமெண்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப லீகலான டாக்குமெண்ட்டு. கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு கையெழுத்தில் தான் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இது மொத்தமாக யாராவது வாங்குறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமான நிலம். தோட்டமாக ஃபார்ம் பண்ணாலும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, ரொம்ப பிரமாதமான நிலம். இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க, மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அம்மா காயத்ரி, பல்ல விளக்கி குளி. இது தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ, ட்ரம்முல தூக்கி போட்டுரு.